சிவன் கோயில்கள் அனைத்திலும் இறைவன் நடனமாடுகிற கோலத்தில் இருக்கின்ற நடராஜர் சிலை இருப்பதை பார்த்திருப்போம். மனிதர்கள் சந்தோஷமாக இருக்கும்போது அவர்களிடம் உற்சாக மனநிலை இருப்பதை காணலாம். அப்போது யாராவது வந்து தங்களுக்கு எதுவும் உதவி வேண்டும் என்று கேட்டால் அவர்கள் தயங்காமல் செய்து கொடுப்பதுண்டு. அத்தகைய தயாளம் குணம் சாதாரண மனிதர்களுக்கு இருக்கும்போது உலகை படைத்து வரும் இறைவனுக்கு இருக்காதா என்ன? சிவபெருமான் மிக ஆனந்தமாக இருக்கும்போது நடனம் ஆடுவதன் காரணமாகவே இறைவனுக்கு கூத்தாடுபவன் என்ற ஒரு பெயரும் உண்டு. மேலும் நடராஜரின் நடனத்தால் தன் உலகில் உள்ள அனைத்து பொருட்களும் இயங்குவதாக விஞ்ஞானிகள் கண்டுபிடித்து உலக ஆய்வு நிறுவனத்திற்கு முன்பாக மிகப்பெரிய நடராஜர் சிலையை வைத்திருப்பது குறிப்பிடத்தக்கது. இத்தகைய மகத்துவம் வாய்ந்த நடராஜர் சிலை கருங்கல் கருங்கல் வெண்கலம், தங்கம் போன்ற உலோகங்களிலும் மரகதம் போன்ற அபூர்வ வகை கற்களாலும் செய்யப்பட்டிருக்கிற நிலையில் மனித சக்தியால் சிலை செய்ய முடியாத பாறையில் வடிவமைக்கப்பட்ட நடராஜர் சிலை எங்கே இருக்கிறது, அதன் சிறப்புகள் மற்றும் பலன்கள் பற்றி தெரிந்து கொள்வோம். தேவார வைப்பு தலமாகவும் சுயம்பு மூர்த்தியாகவும் திருச்சியிலிருந்து முப்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பாடலூர் அருகே இருக்கின்ற ஊட்டத்தூரில் அருள்பாலிக்கிற சுத்த ரத்தினேஸ்வரர் திருக்கோயிலில்தான் உலகிலேயே மிக அபூர்வ நடராஜர் வீற்றிருக்கிறார். ஊட்டத்தூர் சுத்த ரத்தினேஸ்வரர் திருக்கோயிலில் இருக்கும் நடராஜ பெருமான் பஞ்சநதனக்கல் எனும் அரிய வகை கல்லில் வடிவமைக்கப்பட்டிருக்கிறார். பஞ்சநதனக்கல் என்பது பார்ப்பதற்கு வழக்கமான கருங்கல்லை போன்று தோற்றம் கொண்டது. பல கோடி சூரியன்களின் சக்தியை உள்வாங்கும் சக்தி கொண்டது இந்த கல் என்று சித்தர்கள் கூறியுள்ளனர். கண்ணுக்கு தெரியாத ஒரு நுண்ணிய அணுவுக்குள் எவ்வளவு மகத்தான அணுசக்தி புதைந்திருக்கிறது. அண்டத்தையே அழிக்கவல்ல ஆற்றல் ஒரு அணுவுக்குள் இருப்பது போலத்தான் பஞ்சநதன பாறையும் மகத்தான சக்தி கொண்டது. இந்த வகை பாறைகள் அரிதினும் அரிதானவையாகும். பத்து லட்சம் கோடி பாறைகள் உருவாகும் போது அவற்றில் ஒன்றே ஒன்றுதான் பஞ்சநதன பாறையாக மாறும் வாய்ப்பு உண்டு என்று சித்தர்கள் கூறியுள்ளார்கள். சூரியனிலிருந்து பூமிக்கு வரும் கதிர்களில் சிற்சபேச கதிர்களை தனக்குள் ஈர்க்கிறது பஞ்சநதன பாறை. பஞ்சநதன பாறைகளால் பஞ்ச ஸ்வரங்களை உருவாக்க முடியும். இந்த பாறையை தட்டினால் இசையின் சப்த ஸ்வரங்களில் ஐந்து ஸ்வரங்களை கேட்க முடியும். மனித சக்தியால் முடியாது. பஞ்சநதன பாறையின் அபூர்வமான சிறப்பு என்னவென்றால் இந்த பாறையிலிருந்து மனித கரங்களால் சிலைகள் செதுக்க முடியாது. சித்தர்களின் ஆன்மீக சக்தியால் பஞ்சநதன பாறைகளில் இறைவன் உருவங்கள் தானாகவே உருவாகும் என்று சொல்லப்படுகிறது.
அவ்வகையில் ஊட்டத்தூரில் அருள்பாலிக்கும் ஆடல் வல்லானின் விக்கிரகம் உளி இல்லாமல் செதுக்கப்பட்டது என்கிறார்கள். இதை போன்றே பல கோயில்களில் தெய்வீக சக்தியால் சுவாமி சிலைகள் உருவாக்கப்பட்டிருக்கின்றன என்றாலும் பஞ்சநதன கல்லில் உருவான மூர்த்தி ஊட்டத்தூர் நடராஜர் மட்டுமே என்பது முக்கியமானது. ஆலிங்க நதனம், பஞ்சநதனம், சிங்க நதனம், யானை நதனம், யாழி நதனம் என்ற ஐந்து வகையான சிலாக்கற்களில் பஞ்சநதனம் பாறை தெய்வீக ஒளி வீசும் பாறை என்று சிற்பக்கலை வல்லுநர்கள் கூறுகின்றனர். நவலிங்க பூஜை எனப்படும் ஒன்பது விதமான பூஜைகளை நிறைவு செய்த பின்னரே பஞ்சநதன நடராஜர் உருவம் தோன்றிய பிறகுதான் மனிதர்களின் தரிசனம் செய்ய முடியும் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆகவேதான் பஞ்சநதன பாறையும் அதில் உருவான நடராஜ மூர்த்தியின் தரிசனமும் சாநித்தியம் மிகுந்ததாக சொல்லப்படுகிறது. இறந்தவர்களின் அஸ்தியை ஊட்டத்தூர் நந்தி ஆற்றில் கரைத்த போது அஸ்திகள் மலர்களாக மலர்ந்ததால் காசியை விட ஒரு குன்றுமணி அளவு ஊட்டத்தூர் உயர்ந்தது என்று கூறுகின்றனர். பதவியை இழந்தவர்கள் ஊட்டத்தூர் ஸ்ரீ சித்ராத்திரீஸ்வரரை வழிபாடு செய்தால் மீண்டும் இழந்த பதவியை பெறலாம். இவ்வளவு மகத்துவங்கள் மிகுந்த ஊட்டத்தூர் ஆடல் வல்லானை தரிசித்து நமது பிரார்த்தனை கோரிக்கைகளை சமர்ப்பித்தால் இவை அனைத்தும் நிறைவேறும்.